அவர் மேலே இந்த மாதிரி அனுதாபம் வந்ததுன்னா நம்மளும் தொடர்ந்து கட்சியை நடத்த முடியும் அப்படின்னு ஒருத்தர் பொம்மை மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த அம்மா வந்து அடுத்த பொதுச் செயலாளர் நான் தாங்கிறாங்க. அப்போ உங்க என்னென்ன புருஷனை பற்றி கவலை இல்லை.
vijayakanth அவர்களோட இறுதி ஊர்வலத்தின் போது கூட அவங்க மகன்கள் அழுதிருப்பாங்க. அப்ப அது கூட ஒரு நாடகமா? vijayakanth அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது கூட அவங்கள கட்சி மீட்டிங்ல இருக்கட்டும், மேடையில உட்கார வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எந்த செயல்பாடும் இல்லாத ஒரு மனிதனை ஒரு மேடையில் ஏற்றி உட்கார வச்சு பாருங்க உங்க தலைவரை அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எவ்வளவு கேவலம், அது ரொம்ப மோசம். அது எனக்கெல்லாம் அது பிடிக்கவே இல்லை. எனக்கு கோபமே வந்துச்சுமா. அவர் vijayakanth ஒருத்தனை பார்த்து கோவப்படுறான்னா அவங்ககிட்ட தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். பட் அந்த தப்பை வந்து சொல்லி காமிச்சிட்டு மறுபடியும் அவனை எதிரியா நினைக்க மாட்டாரு. தோள் மேலே கை போட்டு போய் டீ சாப்பிட்டு இருப்பாரு.
இது எப்படி சார் ஒருத்தரோட இறப்பு எப்படி தெரியும் மத்தவங்களுக்கு?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும். பட் ஆயுள் ரேகையை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. தீர்க்கமாக நீ மரணம் அடைஞ்சிடும் சொல்ல மாட்டாங்க. அது ஜோதிட கூற்று, சொல்லக்கூடாது.
இப்போ vijayakanth வந்து மறுபிறவி எடுப்பாரா?
நல்ல மனுஷன் எடுக்கலாம். ஒரு உயிரணு இது பஞ்சபூதங்களுக்கு அதோட போய் ஐக்கியமாகுமே ஒழிய அழியாது. நீங்கள் ஒருவர் இறந்துட்டாலும் எது இறந்தாலும் என்ன பண்ணுறீங்க, புதைக்கிறீங்க, இல்லை எரிக்கிறீங்க. ஆனால் எரிச்சாலும் புதைச்சாலும் அந்த உயிரணு மட்டும் உயிரோட தான் இருக்குமா. vijayakanth இறந்தோடனே ஆவியோட பேசு, ஆத்மாவோட பேசுனேன்னாரு.
ஆமா.
அது மாதிரி டக்கால்ட்டி உலகத்திலே கிடையாது.
இப்ப அந்த மாதிரி சொல்லி சம்பாரிச்சிட்டு இருக்காங்களா? அப்போ
இப்போ நான் சொன்னா நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு தெரியாம vijayakanth வந்தார், எங்களோட பேசியிருப்போம், நம்புவீங்களா?
நம்ப மாட்டோம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இயக்குனரும் நடிகருமான திரு anumohan சார் அவர்கள் இணைந்திருக்காரு. அவருடன் பேசுவதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். I Tamil News நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரப்போகிற பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வளமோடு இருக்கணும். வாழ்க வளமுடன்.
கொடை வள்ளல்னு சொல்லும் போதே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது தமிழ் சினிமால பொறுத்த வரைக்கும் vijayakanth சாரா தான் இருப்பார் கண்டிப்பா. அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு கூட கருடன் வந்து சுத்திச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய செய்திகள் இந்த மாதிரி vijayakanth நினைவிடத்துல பாம்பு வந்து அவர் படத்திற்கு முன்னாடி படுத்துட்டு இருந்ததாகவும், பசுக்கள்லாம் இப்போதான் அவர் நினைவிடத்துல போய் ஒன்றி நிற்கிறதாகவும் நமக்கு நிறைய செய்தி வந்தது. அது கருடன் வந்து சுத்துறது நிஜமாவே கடவுள் வந்து vijayakanth அவர்களோட இறுதி உருவத்துல பார்வையிட்டது மாதிரியான ஒரு விஷயமா? இது உண்மைதானா நிஜமாவே?
பொதுவாக வந்து ஒரு பெரிய கூட்டமே ஃபாலோ பண்ணி போகுதுன்னு வைங்களேன்.
ம்
நான் டெத்துக்கு சொல்ல, எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு பெரிய க்ரௌடு போகும்போது நிச்சயமாக அங்கே வந்து கருடன் வந்து வரும்.
ம்
அதுக்கு ரீசன் என்னென்னா, அதுக்கு தேவையானது ஏதாவது கிடைக்கிறதான்னு வரும். ஃபுட்டு கிட்டு கிட்டு ஏதாவது வரும். அப்படி தான் வருமே ஒழிய
ம்
இதனால் வந்து கடவுளே வந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் நம்பல. கருடன் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த கும்பாபிஷேகம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, க்ரௌடு அப்பவும் வரும். ஒரு சிங்கிளாக வந்து ஒரே ஒரு டெட் பாடியை தூக்கிட்டு போனால் கருடன் வராது.
ம்.
அப்போ என்ன கருடனுடைய அது எந்த கோணத்தில் சொல்கிறாங்கன்னா, கருடன் வந்து பார்க்கறதுங்கிறது ஒரு நல்ல சகனம் பொதுவாக சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஒரு உயிருக்காக இத்தனை பேர் அசம்பிள் ஆகி போகிறாங்களே, ஆக இந்த மனிதனுக்கு நம்மளுடைய மரியாதை செய்யணுங்கிற தாட்டு தான் அது. உங்களுக்கு புரிஞ்சுதா?
ம்.
ஸோ கருடன் ரெண்டு விதமாக தான் வருது. அந்த க்ரௌடை பார்த்தோன்னே வரும். நீங்கள் ஒன்றுமே கிடையாது, இந்த க்ரௌடு அல்ல, மேகம் வந்து ஒரு போர்ஷன் க்ரௌடை, மேக கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஃபுல் டார்க் ஆச்சுன்னு வைங்களேன், அங்கே வந்து கருடன் சுற்று பார்த்துருக்கீங்களா?
ம். ம். பார்த்துருக்கேன்.
ஆமாம், அதுக்கு வந்து கூட்டம் சேர்ந்தால் கருடனுக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே வரும் அது. அந்த மாதிரி தான் இதுவும்.
ம்.
அதனால் இது வந்து கடவுளே வந்தார், பார்த்தாரு, பிடிச்சாரு, இதெல்லாம் ஓவர். இது இப்படியெல்லாம் ஒரு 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 கூட்டத்தோடு ஒன்று போகுதுங்கும்போது அந்த கூட்டத்தை வந்து பார்க்குது அது. அப்போ அது பெரிய கொடுப்புன்னு தானே. சாதாரணமாக ஒருத்தன் இறந்து போய் 10 பேர் தூக்கிட்டு போனால் வராது.
ம்.
அப்போ அதுதான் அது இயற்கையாக அந்த கருடனுக்கு தெரிஞ்சது அது பண்ணுது, அவ்வளோ.
vijayakanth அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது கூட கட்சி மீட்டிங்லயா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து உட்கார்ந்துருப்பாரு. அது நம்ம பார்க்கும் போதே ஒரு மாதிரி ஏன் இவர் கூட்டு வந்திருக்க வேண்டாமே அப்படின்னு இருந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சா?
தோணுச்சாவா? எனக்கு கோபமே வந்துச்சுமா. vijayakanth அவர்கள் வந்து நடிகராக இருக்கலாம், ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவரோட பழக்கம் வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
என்னை ஹீரோன்னு கூப்பிடுவார், நான் அவர் விஜயின்னு தான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு பழக்கம். ஆனால் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க போய் பார்க்க முடியல. ஏன்னா பெரிய தொண்டர்கள் கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் இப்படியே இருந்ததுனால நான் ஒரு தடவை பிஏ சொல்லும்போது, சார் ரொம்ப இதாக இருக்குது சார் அப்படின்னு நான் பார்க்க முடியல. ஆனால் vijayakanth கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் எப்படின்னா, ஒரு பழமொழியை மாற்றின ஒரு பழமொழியை மாற்றணும். இப்போ நான் கேட்குறேன் அவரை பார்த்து, அவனை நம்பாதப்பா, அவன் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றும்.
மாத்துனவர். ம்.
நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ஆனால் செய்கிறது வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த பழமொழியை மாற்றி காமிச்சவர் vijayakanth. vijayakanth சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா தான் இருக்குன்ற. எப்படின்னு கேட்குறீங்களா?
ம்.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் போகிறார், நான் சொல்கிறது 80s. அவருடைய வளர்ச்சி அப்பவே. ஆனால் ஒரு 1000 ரூபா அந்த வாடகை கடை கொடுத்து குழந்தைய ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணும். எவ்வளோ கேட்ட? அண்ணா 1000 ரூபாண்ணா. 1000மா? சரி நாளைக்கு வா போ அப்படிம்பாரு. போய் இல்லை தரேன்றவார், 1000 ரூபா தர்றேன் போ அப்படின்னு போயிடுவார்.
பேசுறதே இப்படிதான் இருக்கும் அவர் பேச. அந்த கோவமான ஒரு பேச்சு.
அந்த எமோஷன் 1000 போ நாளைக்கு வா போ போயிடுவோம். நாளைக்கு வருவோம், பணம் எடுத்து கொடுப்பாரு, 5000 ரூபா கொடுப்பாரு.
அந்த vijayakanth சொல்வது ஒன்று, செய்வது பல மடங்கு. புரிஞ்சுதா? அட்லீஸ்ட் 5 மாசமாவது அவன் போராடாமல் இருப்பான்ற பற்றி பார்த்தீங்களா அந்த எண்ணம். அதனால தான் அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ நல்ல மனிதர்னா மனிதநேயம், பிறருக்கு உதவி செய்யணும், அந்த தாட்டில் அவர்கிட்ட இருக்கு. கோவப்படுவார்.
ம்.
ஆனால் அந்த கோபங்கிறது வந்து உண்மையிலேயே நியாயமாக தான் இருக்கும். அவர் vijayakanth ஒருத்தனை பார்த்து கோவப்படுறான்னா அவங்ககிட்ட தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். பட் அந்த தப்பை வந்து சொல்லி காமிச்சிட்டு மறுபடியும் அவனை எதிரியாக நினைக்க மாட்டார். தோள் மேலே கை போட்டு போய் டீ சாப்பிட்டுருப்பாரு. புரிஞ்சுதா?
ஆமா.
ஓ, ஒரு மனித நேயமுள்ள ஒரு நல்ல மனிதன். பெரிய இழப்பு தான் தமிழ்நாடு.
இப்போ vijayakanth அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது கூட அவங்கள கட்சி மீட்டிங்ல இருக்கட்டும், மேடையில உட்கார வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஐயோ, எனக்கு ரொம்ப மகா எரிச்சலாக இருந்தது. ஏங்க, ஒரு மனிதன் அவனோட எந்த செயல்பாடும் இல்லாத ஒரு மனிதனை ஒரு மேடையில் ஏற்றி உட்கார வச்சு பாருங்க உங்கள் தலைவரை அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எவ்வளோ கேவலம் அது.
ம்.
ரொம்ப மோசம் அது. எனக்கெல்லாம் அது பிடிக்கவே இல்லை. அப்போ என்ன, அப்போ உங்கள் என்ன அந்த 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 கட்சிக்கு வேறு காமிச்சிட்டே அந்த கட்சியிலெல்லாம் இருப்பாங்கிறது தானே. அது வந்து எனக்கு எனக்கல்லங்க, ஒரு மனிதனாக அப்புறம் எவனுக்குமே பிடிக்கல.
ம்.
சத்தியமாக அதுதான் உண்மை. அவரை கொண்டு வந்து மேடையில் உட்கார வச்சுட்டு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா என்னங்க அது? ஒரு குடும்பத் தலைவன் முதல்ல அதை யோசிக்கணும். ஒரு குடும்பத் தலைவர் அவர், அவருக்கு உடல்நிலை சரியில்லை.
ம்.
மனைவி என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்பத்தில் மற்றவங்களாம் தூக்கி கொண்டு வந்து அவர் வந்து பொம்மை மாதிரி உட்கார வச்சுட்டு பின்னாடி இருந்து ஒருத்தர் கையை தூக்கி விடுறது என்னங்க?
ம். அவரால உட்காரவே முடியல, முதல்ல சாஞ்சிட்டு தலை விழுந்து.
இல்லைங்க, அவர் உணர்ச்சியே இல்லை. அவர் பொம்மை தான்.
ம். ம்.
அவரை கொண்டு வந்து உட்கார வச்சு ஷோ விட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் அரசியல் நடத்தணும் அவசியமே கிடையாது, கிடையவே கிடையாது.
இப்போ நமக்கே ஒரு சாதாரண மக்களா நமக்கே கோவம் வரும்போது அவங்க குடும்பத்துக்கு அது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
யாருக்கு?
இதை பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மனைவியா இருக்கட்டும், மகன்களா இருக்கட்டும்.
அதைத்தான் நானும் கேட்குறேன். இது என்ன மனிதத்தன்மையா மிருகத்தன்மையா நான் தான் கேட்குறேங்கிறேன்.
ம்.
ஒரு மனிதனை கொண்டு வந்து அப்படி பண்ணக்கூடாதுங்க. அதெல்லாம் ரொம்ப பாவம். அதாவது ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் உடம்பு சரியில்லாமல் போச்சு. நிறைய அரசியல் கட்சி தலைவர் உடம்பு சரியில்லாமலாம் இறந்து போயிருக்காங்க. நான் இல்லை, புரட்சியாளர் எம்ஜிஆர் இறந்தார், கலைஞர் கருணாநிதி இறந்தாங்க, புரட்சி அம்மா அவர்கள் இறந்தாங்க, காமராஜர் இறந்தாங்க.
ம். ம்.
உடல்நிலை சரியில்லாமல் ஒரு புரட்சியாளர் எம்ஜிஆர் எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தால் ஜெயலலிதா கொண்டு வந்து உட்கார வச்சாங்களா மேடையில்?
ம். இல்ல.
பாருங்க இப்படித்தான் இருக்காங்கன்னு. தப்பு, அப்படி அல்ல. அதாவது இது என்னன்னா அனுதாபங்களை தேடிக்கொள்வதற்காக உண்டான ஒரு முயற்சின்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
அவர் மேலே இந்த மாதிரி அனுதாபம் வந்ததுன்னா நம்மளும் தொடர்ந்து கட்சியை நடத்த முடியும் அப்படின்னு ஒருத்தர் பொம்மை மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த அம்மா வந்து அடுத்த பொதுச் செயலாளர் நான் தாங்கிறாங்க தலைவர்.
ம்.
அப்போ உங்கள் என்னென்ன புருஷனை பற்றி கவலை இல்லை இல்லையா? அப்போ அதெல்லாம் எனக்கெல்லாங்க எல்லாருக்கும் பிடிக்கல, வெளியே யாரும் சொல்கிறது இல்லை.
vijayakanth அவர்களோட இறுதி ஊர்வலத்தின் போது கூட அவங்க மகன்கள் அழுதுருப்பாங்க. அப்ப அது கூட ஒரு நாடகமா?
அது அப்படி இருக்காது. அது அழுகை என்பது வந்து நான் ஒரு உயிரிழப்பு, ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தர் இருக்கும், அதெல்லாம் நான் நடிப்புன்னு சொல்ல, அதை மீறின செயலாம் நான் தப்புன்னு சொல்கிறேன்.
ம்.
அவங்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு தானே, அதுதான் சொல்கிறேன். அதை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் ட்ராமா பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன், அவ்வளோதான்.
ம். இப்போ ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அது கூட ஜோதிடர்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்க கூட சொல்லியிருந்தீங்க விவிஐபிஸ்லாம் இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முக்கியமா தமிழகத்துல நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது எப்படி சார் ஒருத்தரோட இறப்பு எப்படி தெரியும் மத்தவங்களுக்கு?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும். எந்த ஒரு நல்லா புரிஞ்சு தெரிஞ்ச ஜோதிடர்கள் நல்லாவே தெரியும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது யாருமே முதல்ல பார்க்கும் பொழுது ஆயுள் ரேகையில் கணிப்பாங்க. பட் ஆயுள் ரேகையை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஒரு டாக்டரே வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்து என்ன சொல்லுவார்? எப்போ பார்த்து உடம்ப பார்த்துக்க, நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லுவார் ஒழிய, டேய் நீ நாளா நீ செத்து போயிடுவேன்னு சொல்லுவார் டாக்டரு.
அவன் அன்னைக்கே செத்துருவான் கேட்ட உடனே.
புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஜோதிடர் என்ன சொன்னால், ஆயுளை பார்க்கும்போது கவனமாக இருங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க, இந்த வருஷத்தில் கொஞ்சம் உடம்பு இதெல்லாம் இதாக இருக்கும் அப்படின்னு மொட்டையாக சொல்லுவாங்களே ஒழிய தீர்க்கமாக நீ மரணம் அடைஞ்சிடும் சொல்ல மாட்டாங்க. அது ஜோதிட கூற்று, சொல்லக்கூடாது. ஆயுளை டச் பண்ணி பேசுறதுக்கு எந்த ஜோசியாருக்கு தகுதிங்கிறது சொல்லக்கூடாது. ஏன்னா அது சனி பகவானுடைய இது, அவர் எடுக்கிற முடிவு. யமதர்மராஜா.
மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கா? அப்படி இருந்தா நம்ம முன் ஜென்மத்துல பிறந்த உருவத்திலேயே திரும்பி நம்மளால பிறக்க முடியுமா? அந்த நினைவுகள் நமக்கு வருமா?
நிச்சயமாக மறுபிறவி எல்லாம் இருக்குது. ரீசன் வந்து ஒரு உடம்பில் உள்ள எந்த எல்லா இப்போ நம்ம உடம்புல வந்து லட்சக்கணக்கான உயிரணுக்கள், அணுக்கள்.
ம்.
இதில் மெயினான உயிர் அணுன்னு ஒன்று இருக்கும். ஒரு உயிர் அணு இது பஞ்சபூதங்களுக்கு அதோட போய் ஐக்கியமாகுமே ஒழிய அழியாது. நீங்கள் ஒருவர் இறந்துட்டாலும் எது இறந்தாலும் என்ன பண்ணுறீங்க? புதைக்கிறீங்க, இல்லை எரிக்கிறீங்க.
ம்.
ஆனால் எரிச்சாலும் புதைச்சாலும் அந்த உயிரணு மட்டும் உயிரோடு தான் இருக்குமா. அந்த உயிரணு மீண்டும் இன்னொரு உயிரணுவோடு பஞ்சபூதங்களோடு இணைப்பில், அது காற்றா இருக்கலாம், தண்ணியில் இருக்கலாம், பூமிக்குள்ளே இருக்கலாம், நெருப்பில் இருக்கலாம்.
ம்.
அது அந்த உயிரணு இன்னொரு உயிரணோடு இணைந்து மீண்டும் பிறக்கும். அந்த மறுபிறவிங்கிறது லட்ச வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், 10,000 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், 100 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாம்.
ம்.
அது சொல்ல முடியாது. அவங்க அவங்க பாவ புண்ணியங்கள் அது.
ஏன்னா இந்தியாலே
இப்போ எப்படின்னா, நான் அது ரீசன் சொல்கிறேன்னா, ஒரு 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 சினிமா கதையாசிரியர் எழுதுறாரு. சட்டத்தில் உட்காந்து எம்ஜிஆர் படம், அதில் உட்காந்துட்டு இங்கே போனால் பறந்து போவார். பறந்து போகிறாருல்ல, பழைய தமிழ் படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம் நான் பார்த்துருக்கிறது.
ம். ம்.
இந்த விட்டலாச்சாரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாயை போட்டு உட்காந்துன்னா பறந்து போ பாயன்னு போகும்.
ம்.
அப்போ இந்த கற்பனை ஒரு மனிதனுக்கு வருதுன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிற ஒரு ஜீவன் பார்த்து அந்த உயிரணு மீண்டும் பிறவி எடுத்து வந்து எழுதுறது. அது புரிஞ்சுதா?
ம்.
திடீர்னால யோசனை வராது. அந்த ஜென்மத்தில் அவன் இருந்தது இந்த ஜென்மத்தில் அவன் ஞாபகம் வந்து சொல்றது தான் எல்லா விஷயம். இப்போ அப்துல் கலாம் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவருடைய பூர்வ ஜென்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஞ்ஞானியுடைய ஜீன்ஸ் தான் இருக்குது, அந்த உயிரணு தான் வந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் அப்படிதான். ஸோ அதில் பிறப்பில் என்னென்னா சில பேர் வந்து பாவ புண்ணியங்களை எடை போட்டு மனுஷனாக நடந்துக்கலாம்னு அடுத்து மனுஷன் கிடையாது, அப்புறம் மிருகமாக தான் பிறப்பான். ஆனாலும் பிறவி என்பது இது வந்து ரொட்டீனாக நடக்கிறது, திரும்ப திரும்ப. ஒன்று பூமிக்குள்ள போயிடுச்சுன்னா மறுபடியும் உயிர் தெழுந்து வருது அப்படிங்கிறது அதுதான். இப்போ உயிர் தெழுதல் அப்படிங்கிறதே பேரே மறுபிறவி தான்.
ம்.
உயிர் உடனே எந்திரிச்சு வர்றதில்லை, மீண்டும் வர்றது லட்சக்கணக்கான வருஷம் ஆகலாம், 10 நாளில் வரலாம், அது எப்படி வேணாலும் ஜாயின்.
ம். அதே உருவத்தோட நம்மளால திருப்பி மறுபிறவி எடுக்க முடியுமா சார்?
அதே உருவத்தோடு இல்லை, அது வந்து எனக்கு தெரியாது, உருவத்தோடு வர்றதில்லை.
அதே உருவத்தோட. ம்.
பட் சில பேருக்கு வந்து அந்த பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வர்றதுங்கிறதுல உண்மைதான் வரும்.
ம்.
இந்த உங்களுக்கே திடீர்னு போனீங்கன்னா எங்கேயுமே பார்க்காத ஒரு பொருள் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தோணும்.
ம். தேஜாவு அந்த மாதிரி.
ஆனால் உங்களுக்கு அவ்வளோதான் தோணும். இது நீ பூர்வ ஜென்மத்தில் பார்த்ததோ இப்போ பார்க்குறதோ தெரியாது. ஆனால் இது இதே ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியே கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அந்த அது ஃப்ளாஷ் ஆகுது நம்மளுக்கு, அதனோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியாது. இது எல்லா மனிதனுக்குமே உண்டு, வரும்.
இப்ப சாதாரண ஒரு மனிதராகவே இப்ப நம்ம பார்த்தோம்னா அவரே மறுபிறவி எடுக்கிறாங்க. இப்ப vijayakanth வந்து மறுபிறவி எடுப்பாரா?
நல்ல மனுஷன் எடுக்கலாம், வரலாம். அது நான் முதல்ல சொன்ன அந்த பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது அது நடக்கலாம். நாம் நல்லவர்களுக்கு மறு ஜென்மம் உண்டு, அது நடக்கும்.
இப்போ நம்ம 3 டைமென்ஷன்ல இருக்கோம். 4th டைமென்ஷன்ல நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், 4th டைமென்ஷன்ல ஆவி, ஆத்மாக்கள் அந்த மாதிரி அமானுஷ்யங்கள் இருக்கும். அங்க இருக்கவங்க 3 டைமென்ஷன்ல இருக்கவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது அமானுஷ்யங்கள் ஏற்படும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது குறித்து சித்தர்கள் ஏதாவது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? ஆவிகள் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணும்.
இல்லை, ஆவிகள் கூட பேசுறது அப்படிங்கிறது எனக்கு அதில் ஒரு உடன்பாடு கிடையாது. சும்மா ஆவியோடெல்லாம் பேசுனாங்க பிடிச்சாங்க,
ம்.
எனக்கு அதில் ஒரு. அப்போது கோவில்களில் சாமி ஆடுறாங்க,
ம்.
அது வந்து ஆக்ரோஷம். அதாவது ரொம்ப நம்பிக்கை வைக்கும் பொழுது உக்ரம் ஆகுவாங்க. அவங்க மைண்டு பூராமே தானே ஒரு கடவுள் நம்மகிட்டே வந்த மாதிரி பண்ணுறது சாமி ஆடுறத ஒழிய அதனுடைய சிம்டம்ஸ் தான் அது.
ம்.
நீங்கள் அதனால் வந்து இந்த ஆவிகை வந்து பேசுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
இல்ல ஆவிகள் பேச முயற்சி செய்வாங்களா?
அது எதை சொல்கிறாங்க, நான் பேசலை.
ம்.
ஒருவேளை எனக்கு பிடிக்காத ஆவி ஏதாவது மீட் பண்ணால் ஒருவேளை வந்து பேசுவாப்புல. இல்லைப்பா, ஆவி பேசுறதுங்கிறது நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எதை பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க. vijayakanth இறந்தோடனே ஆவியோட பேசு, ஆத்மாவோட பேசுனேன்னாரு.
ம். ஆமா.
அது மாதிரி டக்கால்ட்டி உலகத்திலே கிடையாது.
இப்ப அந்த மாதிரி சொல்லி சம்பாரிச்சிட்டு இருக்காங்களா அப்போ?
இப்போ நான் சொன்னேன்னு நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு தெரியாம vijayakanth வந்தார் எங்களோட பேசியிருப்போம், நம்புவீங்களா?
நம்ப மாட்டோம். ம்.
அவையோட பேசுறது எனக்கு நம்பிக்கை உடன்பாடு கிடையாது.
சரி, ஓகே.
இப்போ நான் சொன்ன பாருங்க ஃப்ளாஷ் ஆகுதுன்னு சில விஷயங்கள், அது உண்மையாக இருக்கும்.
ஆ.
பட் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆவி வந்து இந்த இறந்து போனவர் நேராக வந்து ஆவியை வந்து பேசுனாங்கிறதெல்லாம்
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
ஓ தெளிவாக சொல்லிட்டுனா
ஆ, சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
இல்லை இல்லை, எப்பவுமே ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை டச் பண்ணும் பொழுது மெச்சுறவங்களும் இருப்பாங்க, திட்டுறவங்களும் இருப்பாங்க. என் மைண்டுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் பழகுனது, பேசுனது, பிடிச்சது, தெரிந்தது, அறிந்தது, புரிந்தது எல்லாத்தையும் கலந்து தான் சொல்கிறேன். நான் பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு ஜென்ரலாக தான் சொல்கிறேன், ஒரு நன்மைக்காக தான் சொல்கிறேன். கோவிச்சுக்கிறவங்க கோவிச்சுக்குங்க, மெச்சுறவங்க மெச்சிக்குங்க. ஆனால் நான் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு புரிஞ்சுதா?
சரி,
ஆகையால் என்னென்னா, மனிதன் மனித நேயத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பிறருக்கு உதவும் எண்ணங்களோடு, அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னேன், அந்த மாதிரி இருந்துட்டாவே இந்த மாதிரி பேட்டியும் கூட தேவையில்லை. புரிஞ்சுங்களா? தனி மனித ஒழுக்கம் இதை கடைப்பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தனி மனித ஒழுக்கம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. தனி மனித ஒழுக்கம் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டாவே உலகமே சுபிட்சமாக இருக்கும். ஸோ ஒழுக்கத்தை கடைபிடிப்போம். அவன் சொன்னான், இவன் சொன்னான், இந்த குரூப் சேர்ந்தது, அந்த குரூப் சொல்லிச்சுன்னு சொல்லவே சொல்லாது. உங்கள் மைண்டுக்கு தெரியும் நம்ம இப்படி இந்த விஷயத்தில் நம்ம இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், அது உங்கள் கற்பனைக்கே தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எல்லாரும் நல்லா இருக்கும். ஆக இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து நான் உங்களை எல்லாம் வந்து சந்தித்து சொன்னதில் என்னுடைய கருத்துக்களை தான் சொன்னேன். இது நடக்கலாம், அது நடக்காமல் இருக்கலாம், இரண்டும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணிங்கன்னா இப்படியெல்லாம் இருந்தால் உண்மையிலேயே நடக்கலாம் போல் இருக்கேன்ற யோசனையும் கூட வரலாம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருப்போம். ஆனால் வர்ற ஆண்டில் வர்ற அந்த அழிவை மட்டும் கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே நம்ம அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துட்டோம்னா நம்ம எல்லாருமே சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நான் என்னையும் கூப்பிட்டு பேட்டியெல்லாம் எடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் நான் வந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பாம்பு பொத்து அனுமானுங்க. போயிட்டு வாருங்க. வணக்கமுங்க.
நன்றி சார்.